வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சோ அன்று சொன்னது என்ற தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று நாற்பத்தைந்தாவது பகுதியாக ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தேர்தலில் அப்போதைய ஜனாதிபதி தேர்தலில், அதாவது காங்கிரஸ் சார்பில் திரு ஆர் வெங்கட்ராமன் அவர்களும் எதிர்க்கட்சிகள் சார்பில் திரு we are Krishna Iyer அவர்களும் போட்டியிட்ட ஜனாதிபதி தேர்தலை பற்றிய ஒரு அட்டைப்பட கார்ட்டூன், மூன்று கார்ட்டூன்கள் மற்றும் அவர்கள் போட்டி அவர்கள் வேட்பாளர் தகுதியை குறித்து அலசி இருக்கும் ஒரு கேள்வி பதில் பகுதி இவ்வளவையும் பார்க்க இருக்கிறோம். முதல்ல அட்டைப்பட கார்ட்டூன். அட்டைப்பட கார்ட்டூனில் ராஜீவ்காந்திங்கிற பூசாரி ஆர் வெங்கட்ராமன்கிற தெய்வத்துக்கு தீபாரதனை காட்டுறாரு. அவருக்கு முன்னாடி பலியாடாக திரு we are Krishna Iyer என்ற ஆடை கொண்டு வந்து மாலை போட்டு நிறுத்தியிருக்காங்க. நிறுத்தியிருக்கிறவங்க இடது கம்யூனிஸ்ட் மற்றும் வலது கம்யூனிஸ்ட். அதுக்கு பக்கத்தில் திரு எக்டேவும் திரு என்டிஆரும் வந்து மேளமும் ஜால்ராவும் அடிக்கிறாங்க. We are Krishna Iyer அங்கிற ஆடு சொல்லுது, எனக்கு மஞ்சள் தடவி குளிப்பாட்டி மாலை போட்டு பொட்டு வச்சு இங்கே கொண்டு வந்திருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லுது. ஆக்சுவலாக தான் ஒரு பலியாடு என்பதை உணராமல் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்பதை நாசூக்காக கிண்டல் செய்து அந்த அட்டைப்பட கார்ட்டூன் வெளியிடப்பட்டுள்ளது. அப்புறம் ராஜீவ் ராஜீவ்காந்தி வந்து அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி இடது வலது கம்யூனிஸ்டுகளை பார்த்து சொல்கிறாரு அந்த கார்ட்டூனில், நல்ல வேலையாக கிருஷ்ணய்யர் தான் பிடிவாதம் பிடிச்சி எதிர்கட்சிகள் சார்பில் பெரிய குழப்பத்திலிருந்து என்னை காப்பாற்றிட்டீங்க, ரொம்ப thanks அப்படின்னு. ஏன்னா ஜெயில் சிங்கை நிறுத்தியிருந்தாங்கன்னா கஷ்டமாக போயிருக்கும், ஜெயில் சிங் போட்டி போட்டியிடாமல் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறார். அடுத்தால கி வீரமணி கருணாநிதியை பார்த்து சொல்கிறாங்க, அவர் கையில் வெங்கட்ராமனை ஜனாதிபதியாக்க வீரமணி எதிர்ப்பு, அவர் பிராமணருங்கிறதுனால எதிர்கட்சிகள் சார்பில் கிருஷ்ணய்யர் போட்டி. அப்போ வந்து கிருஷ்ணய்யரை வந்து திமுக ஆதரிக்குது. உடனே கி வீரமணி சொல்கிறாரு, நீங்கள் பரவாயில்ல தழுக்கா தப்பிச்சுக்கிட்டீங்க, நான் தான் தாழ்த்தப்பட்டவரைத்தான் ஜனாதிபதி ஆக்கணும்னு சொல்லி இப்போ தர்ம சங்கடத்தில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு. அடுத்தால அடுத்த கார்ட்டூன், ஜனாதிபதி தேர்தலில் ஓட்டு போட மாட்டோம்னு சொல்கிறீங்களே, அப்போ வெங்கட்ராமன் ஜெயிச்சிடுவார் அப்படின்னு பாரதிய ஜனதாவை பற்றி பார்த்து நிருபர் கேட்குறாரு. உடனே பாரதிய ஜனதா கட்சி சார்பில் திரு எல் கே அத்வானி உருவத்தில், வெங்கட்ராமன் ஜெயிக்கிறதுக்காகத்தானே கம்யூனிஸ்டுகள் கிருஷ்ணய்யரை நிறுத்துகிறாங்க, நாங்களும் முற்போக்குவாதிகளாக இருந்து அதுக்கு உதவி பண்ணுறோம், அவ்வளவுதான் அப்படிங்கிறாப்புல. ஆக திரு ஆர் வெங்கட்ராமனின் வெற்றி உறுதியாக்கப்பட்டது என்று அந்த கார்ட்டூன்கள் மூலம் அவர் சொல்கிறார். அடுத்தாப்புல அந்த கேள்வி பதில் பகுதியில் அந்த இரு வேட்பாளர்களையும் பற்றி அலசி இருக்கும் அலசல் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் இந்த கேள்வி பதிலை இந்த வாரம் பகிர்ந்து கொள்கிறேன். ஜனாதிபதி பதவிக்கு இ காங்கிரஸ் நிறுத்தியுள்ள ஆர் வெங்கட்ராமன் பற்றியும் எதிர்கட்சிகள் நிறுத்தியுள்ள we are Krishna Iyer பற்றியும் உங்கள் கருத்து என்ன? உடனே அவர் பதில் சொல்கிறார். சோவின் பதில், ஆர் வெங்கட்ராமனின் அரசியல் இரண்டு முறை பலமாக சறுக்கியது. முதல் முறை எமர்ஜென்சியை எதிர்த்துவிட்டு பிறகு அந்த நிலையில் இருந்து நழுவி எமர்ஜென்சியை ஆதரித்து இந்திராவுடன் சேர்ந்தது.
இரண்டாவது முறை தேர்தலில் எம்ஜிஆரின் ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவரை சங்கராச்சாரியாருடன் ஒப்பிட்டு பேசியது. இந்த இரண்டு முறைகளை தவிர்த்து பார்த்தால் வெங்கட்ராமனின் அரசியல் இன்றைய அரசியல் ஸ்டாண்டர்டில் பெரும் குறை காண முடியாதது. தமிழகத்தில் அமைச்சராக இருந்தபோதே ஒரு நல்ல நிர்வாகியாக செயல்பட்டவர். ஜனாதிபதி ஆனால் பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் காரணமாக இருக்க மாட்டார் என்ற நம்பிக்கைக்குரியவர். இவரை எதிர்த்தாலும் எதிர்க்கட்சிகள் கூட இவரிடம் பெரிய குறைகள் இருப்பதாக சொல்லவில்லை. பி ஆர் கிருஷ்ணய்யரை பற்றி பார்ப்போம். அலகாபாத் நீதிமன்றம் இந்திரா காந்தியின் தேர்தல் செல்லாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தீர்ப்பளித்த போது அவர் பொய் சொல்லி அங்கே ஒரு ஸ்டே வாங்கினார். அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட்டில் அலகாபாத் நீதிமன்றத்தில் அவசரமாக ஸ்டே வாங்கினோம், அதனால் மனுவில் தவறுகள் நேர்ந்துவிட்டன என்று இந்திரா சார்பில் ஒரு சிறுபிள்ளைத்தனமான வாதம் நீதிமன்றத்தின் முன் வைக்கப்பட்டது. அப்போது நீதிபதியாக இருந்த கிருஷ்ணய்யர் பாராளுமன்றத்தின் விவாதங்களில் கலந்து கொள்வது, பாராளுமன்றத்தில் ஓட்டு போடுவது ஆகிய உரிமைகளை தவிர மற்ற எல்லா உரிமைகளையும் இந்திராவிற்கு வழங்கினார். இந்திரா சார்பில் கோரப்பட்டது அலகாபாத் நீதிமன்றம் அவருடைய தேர்தல் செல்லாது என்று அளித்த தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட வேண்டும் என்பது மட்டுமே. ஆனால் நீதிபதி கிருஷ்ணய்யரோ இந்திரா பிரதமராக இருப்பதற்கே கூட எந்தவித தடையும் கிடையாது என்று தனது இடைக்கால உத்தரவில் கூறினார். இந்திரா கேட்டது பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்வதற்கு தற்காலிக உரிமை. நீதிபதி கிருஷ்ணய்யர் கொடுத்தது இந்திரா காந்தி பிரதமராகவே தொடர்ந்து அதிகாரம் செலுத்த ஒரு அபயம். இதற்கு முன்பாக அலகாபாத் நீதிமன்றத்தில் இந்திரா காந்தி எனது கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி மற்றொரு பிரதமரை தேர்ந்தெடுக்க அவகாசம் தேவை, ஆகையால் அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்பு இருபது நாள் தள்ளி வைக்கப்பட வேண்டும் என்று கேட்டார். இப்படி பொய் சொல்லி அங்கு தள்ளி வைப்பு உத்தரவு பெற்று அதன்பின் இந்திரா காந்தி சுப்ரீம் கோர்ட் போன போதுதான் நீதிபதி கிருஷ்ணய்யர் பிரதமர் பதவியில் இந்திரா தொடர்வதற்கு எந்த தடையும் கிடையாது என்று அபயம் அளிக்கும் உத்தரவை வழங்கினார். அப்படி கிடைத்த அவகாசத்தை வைத்துத்தான் இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்தி பல அட்டூழியங்களை செய்தார். அப்போது நீதிபதி கிருஷ்ணய்யர் கொடுத்த தீர்ப்பு யார் யாரை பெரிதும் வருத்தியதோ, யார் யாரெல்லாம் அந்த தீர்ப்பு மிகவும் தவறானது என்று நினைத்தார்களோ அவர்களெல்லாம் இன்று அவரை ஆதரிக்கிறார்கள். ஆச்சரியமே! கம்யூனிஸ்டுகள் எதிர்க்கட்சிகளின் காலை வாரி விடுவார்கள் என்பது பற்றி முன்பே எழுதியிருந்தேன். அவளுடைய அந்த போக்கின் ஒரு அம்சம்தான் கிருஷ்ணய்யரை நிறுத்த அவர்கள் முனைந்தது. எதிர்க்கட்சிகள் ஒற்றுமை என்ற ஒரு மாயமான தோற்றத்தில் உடனே ஒடிசல் விழாமல் இருப்பதற்காக ஜனதா போன்ற கட்சிகளும் வேறு வழியின்றி கிருஷ்ணய்யரை ஆதரிக்கின்றன. உண்மையாக சொல்ல போனால் இவர் எதிர்க்கட்சிகளின் வேட்பாளர் என்பதை விட கம்யூனிஸ்டுகளின் வேட்பாளர் என்பதுதான் பொருத்தமாக இருக்கும். ஜனாதிபதி போட்டியில் கலந்து கொள்ளும் மற்ற வேட்பாளர் வெறும் விளையாட்டு தமாஷ். வெங்கட்ராம கிருஷ்ணய்யர் ஆகிய இருவரில் ஜனாதிபதி பதவிக்கு பொருத்தமானவர் ஆர்வி தான் என்று அந்த கேள்வி பதில் பகுதியை அலசலுடன் முடிக்கிறார். நாம் தொடர்ந்து சோ அன்று சொன்னது என்ற தொடரை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை பின்தொடருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.